ஒட்டுமொத்த இந்தியாவும் குறிப்பாக பெண்கள் கொண்டாடும் வகையில் மோடி அரசு வரலாற்றில் புது புரட்சி செய்திருக்கிறது. இந்திய தொழிலாளர்களின் வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு 29 பழைய தொழிலாளர் சட்டங்களை ஒன்றிணைத்து 4 புதிய தொழிலாளர் சட்டக்கோடுகளை நாட்டில் ஒரே நாளில் முழுமையாக அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. 2025 நவம்பர் 21 முதல் அமலான இந்த தீர்மானம் ஒரே அரசின் தைரியத்தால் மட்டுமே சாத்தியமான வரலாற்று சாதனையாக பார்க்கப்படுகிறது. தொழிலாளர்கள், பெண்கள், இளைஞர்கள், கிக் ஒர்க்கர்கள், டிஜிட்டல் மீடியா ஊழியர்கள் என தொழில் உலகின் ஒவ்வொரு பிரிவுக்கும் நேரடியாக நன்மை செய்யும் விதமாக இந்த சட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒரு நூற்றாண்டு பழமையான பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட பல சட்டங்கள் இந்தியாவின் தற்போதைய வேலை சூழ்நிலைக்கும் உலக சந்தை வேகத்திற்கும் ஏற்றது போல இல்லை. இதனால்தான் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு, சம்பளம், சமூக நலன், மருத்துவ சேவை, பெண்கள் பாதுகாப்பு என பல துறைகளில் காலத்திற்கு பிந்தி போயிருந்த india இப்போது இந்த 4 புதிய தொழிலாளர் சட்டங்களால் முழுமையாக மேம்படுத்தப்படுகிறது. இந்த சட்டங்களில் மிக முக்கியமானது அனைத்து தொழிலாளர்களுக்கும் PF, ESI, காப்பீடு, சமூக பாதுகாப்பு நன்மைகள் கட்டாயமாக்கப்பட்டது. ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஓலா போன்ற பயன்பாடுகளில் பணிபுரியும் india முழுவதும் கோடிக்கணக்கான கிக் மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களுக்கும் இதே பாதுகாப்பு கிடைக்கிறது. இது இந்திய வேலைவாய்ப்பு வரலாற்றில் முதன்முறையாக நடைபெறுகிறது. மோடி அரசு பெண்களுக்கு வழங்கியுள்ள முக்கியத்துவம் இந்த சட்டங்களில் தெளிவாக தெரிகிறது. இதுவரை இரவு வேலைகளில் கட்டுப்பாடுகளால் பின்தங்கியிருந்த பெண்களுக்கு இப்போது அனைத்து துறைகளிலும், அதிலும் மைனிங் மற்றும் ஆபத்தான தொழில்களில் கூட வேலை செய்ய சட்ட ரீதியான உரிமை அளிக்கப்பட்டுள்ளது. பெண்களின் சம்மதம் பெற்ற பின்னரே இரவு பணி வழங்கலாம் என்பதும், அவர்கள் பாதுகாப்புக்கு CCTV, போக்குவரத்து, பாதுகாப்பு ஊழியர்கள் போன்ற அனைத்தும் கட்டாயம் என்பதும் மிக பெரிய முன்னேற்றம். மேலும் ஒரே வேளையில் ஆண்கள் பெறும் சம்பளத்திற்கு சமமான சம்பளத்தை பெண்களும் பெற வேண்டும் என்பதையும் சட்டம் உறுதி செய்கிறது. பெண் பணியாளர்களின் குடும்பத்தில் மாமியார், மாமனார் கூட டிபெண்டன்ஸாக சேர்க்கப்பட்டுள்ளதே பெண்களின் நலனுக்காக. இத்தனை ஆழமாக யோசிப்பதற்கு பிரைம் மினிஸ்டர் மோடியின் தனித்துவமான அணுகுமுறைதான் காரணம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். தொழில்துறையில் இருந்த மிக பெரிய குழப்பமான நடைமுறைகளும் இப்போது முடிவுக்கு வந்துள்ளன. முன்பு ஒவ்வொரு நிறுவனமும் பல லைசன்ஸ், பல பதிவுகள், பல ஆய்வுகள் என சிக்கலான செயல்முறைகளை சந்தித்தன.
இப்போது நாடு முழுவதும் ஒரே பதிவு, ஒரே லைசன்ஸ், ஒரே ரிட்டர்ன் என்ற ஒருங்கிணைந்த எளிய முறைமை அமலாகியுள்ளது. இதனால் MSME நிறுவனங்கள் வேகமாக வளரவும் வேலைவாய்ப்புகள் அதிகமாக உருவாகவும் சூழல் தோன்றியிருக்கிறது. இந்த சட்டங்கள் தொழிலாளர்களின் உடல்நலத்திற்கும் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கின்றன. 40 வயதிற்கு மேற்பட்ட எல்லா தொழிலாளர்களுக்கும் ஆண்டுதோறும் இலவச மருத்துவ பரிசோதனை வழங்கப்பட வேண்டும் என்பதும் இந்தியாவின் வேலை வரலாற்றில் முதல் தடவையாக அமல்படுத்தப்படுகிறது. சம்பளம் தாமதிக்க முடியாத நிலையும் இப்போது சட்டப்பூர்வமாக அமைகிறது. ஐடி துறையில் சம்பளம் மாதந்தோறும் 7ஆம் தேதி கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்ற விதி கோடிக்கணக்கான ஊழியர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை அளிக்கும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் நடைமுறைக்கு வந்திருப்பதால் தொழிலாளர்கள் பாதுகாப்பாகவும், பெண்கள் சுதந்திரமாகவும், நிறுவனங்கள் எளிமையாகவும், india முழுவதும் தொழில்துறை வேகமாகவும் இயங்கும் சூழல் உருவாகியுள்ளது. சமூக பாதுகாப்பு வளையம் நாடு முழுவதும் பரவியிருப்பது இந்தியாவை உலகத்தர சூழலுக்கு கொண்டு செல்லும் முக்கிய அடித்தளமாகவும் பார்க்கப்படுகிறது. மக்கள் நலன் மையமாக கொண்ட ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த 4 தொழிலாளர் சட்டங்களே மிக தெளிவான உதாரணம். தொழிலாளி முதல் ஐடி பொறியாளர் வரையிலும், பெண்கள் முதல் கிக் ஒர்க்கர் வரையிலும் அனைவரின் வாழ்க்கையிலும் நேரடி நன்மை செய்யும் இந்த மாற்றங்கள் பிரதமர் நரேந்திர மோடி ஏன் மக்களின் மனதில் மிகவும் நேசிக்கப்படும் தலைவராக இருக்கிறார் என்பதற்கும் இன்னொரு உதாரண சான்றாக சொல்லப்படுகிறது. india வளர்ச்சியின் புதிய கட்டத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கையில் இந்த தொழிலாளர் சட்டங்களின் தாக்கம் அடுத்த தலைமுறைக்கும் நன்மை செய்யும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கிறார்கள். தமிழகத்தில் மோடி மீது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பரப்பிய மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை தனது செயல்பாடுகள் மூலம் சுக்கு நூறாக நொறுக்கி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இப்போது கூறுங்கள், மோடியின் செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று.